Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டிலேயே எப்படி மிக சுலபமான முறையில் ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நம்மளுக்கு தேவையான சோப்பை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நல்ல சிறந்த முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அப்புறம் இந்த சோப்பை யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின்ல ஏற்படுற இந்த கரும்புள்ளிகள், கருவளையங்கள், அப்புறம் தேமல், தழும்பு அது எல்லாமே நீக்கப்படுது. முக சுருக்கம் கூட இதில் நீங்குது. உங்களோட ஸ்கின்னே நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக இருக்கிறதுக்கு, நல்லா ஒயிட் ஆகிறதுக்கும் இந்த சோப்பு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இந்த சோப்பை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். சோப்பை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். நான் பாருங்கள், இந்த சோப் பேஸ் நான் வாங்கியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லா பக்கமே இது கிடைக்கும். உங்களுக்கு வேணால் நீங்கள் இதை கூட வச்சு நீங்கள் சோப்பு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காஸ்டிக் சோடா வச்சு ப்ரிப்பேர் பண்ண தெரியலன்னா இந்த சோப் பேஸே விற்கிது. நீங்கள் இதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சோப் பேஸ் எடுத்து அதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு காஸ்டிக் சோடா யூஸ் பண்ண தெரியாதவங்க இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே உங்கள் வீட்டிலேயே சோப்பு ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டேன். இந்த அளவு இருக்குது. நம்ம ஒரு சோப் பேஸ் வாங்கினது இவ்வளோ வந்திருக்கு. நம்ம இதை இப்போ வந்து ஹீட் பண்ணிடலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம இந்த சோப் பேஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வச்சுட்டு அப்படியே நம்ம கலக்கி விட்டால் அது அப்படியே நல்லா லிக்விடாக வந்துடும். உங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் ஒயிட்னிங் சோப் வேணாலும் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி தரோம். இதனால் உங்களுக்கு வந்து முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், தழும்பு, மங்கு எதுவுமே வராது. உங்களுக்கு ஸ்கின் சுருக்கம் கூட நீங்குது, நல்ல ஒயிட்டாகவும் ஆகுது. நீங்கள் இது வந்து இயற்கையான தேங்காய் எண்ணெயிலேயே நாங்கள் இந்த சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டு 100% வராது. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் Whatsapp Number நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்டு தான். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இது எல்லாமே பியூராக தேங்காய் எண்ணெயில் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஸ்கின்னு நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக ஆகிறதுக்கும் நல்ல ஒயிட்டும் ஆகும். உங்களுக்கு ஸ்கின்ல வந்து எந்த ப்ராப்ளமுமே வராது. ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதில் ஒரு பவுட்ரு நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த பவுட்ரு உங்களுக்கு வேணுனாலும் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். ஸ்கின் ஒயிட்னிங் பவுட்ரு தான் நாங்கள் இதில் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து 27 மூலிகை போட்டு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது சைடு எஃபெக்ட் 100% வராது. கெமிக்கல் இதில் 100% இல்லை. இதில் வந்து 27 மூலிகையுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கும் நல்லா ஒயிட்டாக ஆக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுட்ரு தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் Whatsapp Number கொடுத்துருக்கோம்.
நீங்கள் ஆர்டர் பண்ணி 2-3 டேஸ்லேயே கிடச்சிரும். நீங்கள் இதை வச்சு கூட நீங்கள் ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம எப்படின்னு இப்போ பார்த்துக்கலாம். ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுடர் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அதில் வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது கட்டிகளே இல்லாதவாறு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அதில் கட்டிகளே இல்லாதவாறு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சோப் பேஸு நல்லா நம்ம ஹீட் பண்ணிட்டோம். இது நல்லா லிக்விட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை உடனே அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ நம்ம இந்த சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அந்த சோப்பு அச்சில் எல்லாம் தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக தடவி விட்டுறணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த சோப்பு வந்து நல்ல ஷேப்பில் வரும், நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கவும் வரும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த மிக்ஸ் பண்ண அந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுட்ரு அந்த லிக்விட் அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டரணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா அந்த சோப் பேஸோட அந்த லிக்விடும் இந்த ப்ரிப்பேர் பண்ணுறப்போ அந்த சோப்போட இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
என்ன சோப்பு
5 மினிட்ஸு சோப் வச்சு இப்போ எடுத்திருக்கோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
நம்ம அதில் வந்து ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சோப்பு எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக நல்ல ஷேப்பாக வரும். அதுக்கு தான் நம்ம அதில் தேங்காய் எண்ணெய் தடவுறோம். இப்போ பாருங்கள், எல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட்டியே இருக்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் நம்ம ஊற்றிட்டோம். இதை அப்படியே ஒரு 2 நாள் வச்சுட்டு நம்ம அப்புறம் அதை எடுத்து வச்சிடலாம். இது வந்து நம்ம இந்த சோப் பேஸ்னால 1 வீக் கழித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் காஸ்டிக் சோடா நம்ம யூஸ் பண்ணோன்னா 1 மந்த்து கழித்து தான் நம்ம இந்த சோப்பை யூஸ் பண்ணணும். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுட்ரு எங்ககிட்ட இருக்குது, இல்லை ஸ்கின் ஒயிட்னிங் சோப் வேணாலும் நாங்களே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். WhatsApp Number கொடுத்துருக்கோம், நீங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. எல்லாம் தேங்காய் எண்ணெயில் தான் நாங்கள் இப்போ செய்கிறோம். இது நல்ல ஸ்கின்னு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இந்த கரும்புள்ளி கருவளையம் எதுவும் வராது, ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது. உங்களுக்கு ஸ்கின்னு நல்ல சைனிங்காக சாஃப்டாக ஒயிட் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சரி, உங்களுக்கு இது மாதிரி வேணுனாலும் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே உங்கள் வீட்டில் சோப்பு வேணால் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். நம்ம இந்த சோப் பேஸ் வாங்கி நம்ம வீட்டிலையே வேணால் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு வேணுனாலும் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி தரோம். காஸ்டிக் சோடா வச்சு யூஸ் பண்ணுறது எப்படின்னு நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சோப் பேஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து thank you friends.